இந்தியாவுக்கும் யுஏஇ அணிக்கும் போட்டி நடைபெறும் பொழுது தேர்ட் அம்பையரால் இந்த இடத்துல அவுட் கொடுக்கப்பட்டு சூரியகுமார் யாதவால் வாபஸ் பெறப்பட்டது. இதே மாதிரி செப்டம்பர் பதினாலாம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு வீரர் இருக்கும் பொழுது உங்களால வாபஸ் வாங்க முடியுமான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு ஆகாஷ் சோப்ரா. ஆசிய கோப்பை இரண்டாவது போட்டி இந்திய அணிக்கும் யுஏஇ அணிக்கும் நடைபெற்றது. இதுல ஐம்பத்தி ஏழு மட்டும் தான் அடிச்சாங்க யுஏஇ அணி. எளிதாக இந்திய அணி ஐம்பத்தி எட்டு அடிச்சது ஒரு விக்கெட் இழப்புக்கு, அதாவது ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. இதெல்லாம் யாருமே கண்டுகொள்ளவே இல்லை. காரணம் என்னன்னா, இந்திய ஒரு பலமான அணி, யுஏஇ அணி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அணி. அப்படி பார்க்கும் பொழுது இவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணி பேசுற அளவுக்கு இவங்க பெரிய வெற்றி எல்லாம் பெறல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய தாட்டுமே இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல என்னன்னா, கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி என்பதை தாண்டி இந்த இடத்துல ஒரு உணர்வு வெளிப்படும். விளையாட்டுல எப்பயுமே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றது ஒண்ணு இருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு விக்கெட் வந்து விழுந்துச்சு, அதை அப்பீல் பண்ணி தேர்ட் அம்பையரால அவுட் கொடுக்கப்பட்டா அது அவுட்டு தான். ஆனா அந்த இடத்துல வாபஸ் வாங்கி நீங்க ஆடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக சூரியகுமார் யாதவ் உலகில் உள்ள அத்தனை கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் மாறி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த நிகழ்வு பதிமூணாவது ஓவர்ல சிவம் துபே பவுலிங் போட வரும் பொழுது அவருடைய துண்டு கீழே விழுந்துச்சு. அப்படி கீழே விழுந்ததுனால கவனச்சிதறல் யாருக்கு ஏற்பட்டுச்சு? பேட்ஸ்மேனுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு கள நடுவர்கள் கிட்ட முறையிட்டு இருக்கிறாரு அந்த சித்திக். அப்படி முறையிடும் பொழுது அவரை கிரீஸை விட்டு வெளியே நின்று இருக்கிறாரு. அந்த நேரத்துல சுதாரித்து கொண்டு சஞ்சு சாம்சன் என்ன செஞ்சாருன்னா, திறமையா செயல்பட்டு ஸ்டம்பை நோக்கி பந்தை வீசி அவுட் ஆக்குனாரு. இது அவுட்டுக்கும் அப்பீலுக்கு போனாரு. அந்த இடத்துல கள நடுவர்கள் தேர்ட் அம்பையருக்கு அப்பீல போட்டாங்க. அப்படி அப்பீல போட்ட உடனே ரிப்ளைல செஞ்சு பார்த்து ஆய்வு செஞ்சு ஒரு பக்கம் அவுட் என தேர்ட் அம்பையரால் கொடுக்கப்பட்டது. தேர்ட் அம்பையரால் அவுட் கொடுக்கப்பட்டா கன்ஃபார்மா அது அவுட் தான். ஆனா சூரியகுமார் யாதவ் இந்த இடத்துல எதிர்பார்க்காத ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. சித்திக் அவர்கள் உண்மையாகவே பவுலரினுடைய கவனச்சிதறலுக்கு உள்ளாகி இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து அந்த அப்பீல வாபஸ் எடுத்து, அந்த அவுட் கொடுத்ததை வாபஸ் எடுத்து நீங்க மீண்டும் ஆடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. வில்லேஜ் சைட்ல எல்லாம் ஒரு வாசகம் சொல்லுவாங்க, கண்டாமினி எல்லாம் உன்னை சும்மா விடாதடா, எப்படியா இருந்தாலும் அது பழி தீர்த்துடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு பால் கழிச்சு சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டு பெவிலியன் போனாரு இந்த சித்திக். இதுல என்னப்பா இருக்கு? வரவேற்கத்தக்க விஷயம் தானே, இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அதுவும் இந்தியர்கள் இப்படி பண்றதெல்லாம் எளிமையான விஷயம். ஆல்ரெடி ஒரு நேரத்துல ஒரு விக்கெட் விழுந்தது. விக்கெட் விழுந்த உடனே இந்திய வீரர்கள் எல்லாருமே கொண்டாட்டத்துல இருக்கும் பொழுது ரிங்கு சிங்கினுடைய கேப் வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவினுடைய கால் ஷூல மாட்டிக்கிச்சு. அப்படி மாட்டிக்கிட்ட உடனே ஒரு இந்திய வீரர்களுடைய ஒரு கேப்பு, அதுவும் இல்லாம இந்திய ரசிகர்கள் அத்தனை பேருமே மதிக்கக்கூடிய ஒரு கேப்பு, அப்படிப்பட்ட ஒரு நபரினுடைய கேப்பை நாம மிதிச்சுட்டுமேன்னு சொல்லிட்டு அதை தொடச்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு ஒரு பக்கம் மரியாதை செலுத்தினாரு, அவர்கிட்ட அன்பா கொடுத்தாரு. இப்படிப்பட்ட சூரியகுமார் யாதவ் மீண்டும் இந்த விஷயத்தை பண்ணது பெருமைக்குரிய ஒரு விஷயமாக தான் பாக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல ஆகாஷ் சோப்ரா ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. சரிப்பா, நீங்க எல்லாத்தையுமே இந்த இடத்துல கொண்டு வந்துட்டீங்க, அதாவது தார்மீகத்தையும் தாராள மனப்பான்மையும் பாசக்காரன் அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. ஆனா இது காலப்போக்குல ஒரு மாற்று பாதையில கொண்டு போயிடுமே. இன்னைக்கு நீ யுஏஇ அணிக்கு எதிராக இந்த விஷயத்தை பண்ணிட்டுனா பாகிஸ்தானுக்கு எதிராக அதே மாதிரியா செய்ய முடியுமா? பாகிஸ்தான் அணிக்கு நாளைக்கு ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும். அந்த நேரத்துல சல்மான் ஆகா வந்து கிரீஸை விட்டு வெளியே நிக்கிறாரு. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல உன்னால இதே மாதிரி வாபஸ் வாங்க முடியுமா? அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிராக பர்டிகுலரா வாங்க முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இதுக்கான பதில உங்களால சொல்ல முடியுமான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதுவும் சரியான கேள்வி தானே. இந்த இடத்துல சூரியகுமார் செய்தது சரி தவறுலாம் நான் பேச வரல அப்படின்னு ஆகாஷ் சோப்ரா தெளிவா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு நீ இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டனா நாளைக்கு பாகிஸ்தான் எதிராகவும் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அங்க ஏற்படும். அப்படி பார்க்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. இப்படி பத்திரிகையாளர் கேள்வி கேட்பதற்கு நீங்க வழிவகுக்கிறீங்களே, இந்த பாதை நமக்கு வேண்டாம் என்று தீர்க்கமாக சொல்லி இருக்கிறார். இப்போ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கள நடுவர்கள் இருப்பாங்க, தேர்ட் அம்பையர் இருப்பாங்க, கேமரா இருக்கும். இவ்வளவு இருந்தும் விதியை வந்து அப்பீல் பண்ணிருப்பாங்க. அதாவது ஐசிசில ரூல் கிரியேட் பண்ணிருப்பாங்க. இவ்வளவும் வச்சு இதையும் மீறி தேர்ட் அம்பையரால் அவுட் கொடுக்கப்பட்ட ஒன்றை நீங்க வாபஸ் வாங்குறீங்கன்னா அப்ப இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? சும்மா நிக்கிறாங்களா? உங்களுடைய பெருந்தன்மையும் உங்களுடைய புகழ்ச்சியும் ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரி கீழ்த்தனமா நீங்க வாபஸ் வாங்குறது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா? அதாவது கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் ஒரு ரெண்டு அணி விளையாடுறாங்கன்னா ஒரு அணியில இருக்கிற எல்லாருமே ஒய்டுன்னு சொல்லிட்டு ஒருத்த மட்டும் பரவாயில்லடா அது ஒய்டு இல்லைன்னே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். அப்போ இவ்வளவு நேரம் வாதம் பண்ணவெல்லாம் கேனையா? அப்படி இருக்கும்பொழுது நீங்க மட்டும் இதை விட்டு கொடுக்குறீங்களேன்னு சொல்லிட்டு ஆகாஷ் சோப்ரா கோபம் அடைந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, மன்கட் முறை எதுக்காக கொண்டு வந்தாங்க, டைம் அவுட் முறையை எதுக்காக கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் விதியில இருக்கிறது. அதுவும் இல்லாம ஒரு பேட்ஸ்மேன், ஒரு கிரிக்கெட் விளையாட வந்திருக்கக்கூடிய ஒரு வீரர் கவனச்சிதறலுடன் இருப்பதற்காக ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கணுன்றதுக்காக தான் இதை அவுட்னே அறிவிக்கிறாங்க. மேத்யூஸ் ஒரு நேரத்துல டைம் அவுட், அதாவது டைம் முடிஞ்சு ரெடியாகி வந்தாரு. நீங்க எதுக்காக அங்க பேட்ஸ்மேனா இருக்கிறீங்க? ஒரு பக்கம் நீங்க ஃபேடை கட்டிக்கிட்டு தயாரா ஒரு ஒரு விக்கெட் விழுந்த உடனே நீங்க ரெடி ஆகிடணும், அதுக்காக தான் உங்களை உட்கார வச்சிருக்காங்க. இந்த இடத்துல கேமை பார்க்காம வேற என்ன வேலை? ஆகையினாலதான் அவருக்கு அவுட் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி மன்கட் முறையில அஸ்வின் செஞ்சது சரிதான். ஆனா எல்லாருமே விமர்சனம் வைக்கிறாங்க, இது ஒரு கீழ்த்தனமான விக்கெட், இந்த கீழ்த்தனமான விக்கெட்டை ஏன் கிரிக்கெட்ல ரூலா போடணும்? ஆனா அதையும் மீறி அந்த இடத்துல என்ன விளக்கம் சொல்லி இருக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல பாலை ரிலீஸ் பண்ணாததுக்கு முன்னாடி நீங்க போகிறது மிகப்பெரிய ஒரு தவறு, நீங்க சீட் பண்றதா உங்களுக்கு தெரியல, இந்த இடத்துல மன்கட் முறையில அஸ்வின் பண்ணது உங்களுக்கு சீட்டிங்கா தெரியுதா? இப்படி எல்லாம் பல விமர்சனங்களுக்கு பதிலும் அந்த நேரத்திலேயே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப கிரீஸை விட்டு வெளியே நின்னது ஒரு குத்தமா, இந்த குத்தத்திற்காக நீங்க அவுட் எடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. ஆனா உண்மையாக நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். யுஏஇ அணின்றது வந்து வளர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அணி. அந்த வளர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அணியில சித்திக் வந்து பத்தாவது வீரர் தான், ரெண்டு ரன் தான் எக்ஸ்ட்ராவே அடிச்சிருக்கிறாரு அந்த இடத்துல இருந்து. இருந்தாலும் அந்த வீரர் நேர்மையாக ஒரு பும்ராவின் ஓவர்லயோ இல்ல ஹார்திக் பாண்டியாவினுடைய ஓவர்லயோ இப்படி யாரோ ஒருத்தர் ஓவர்ல விக்கெட் ஆகும்போது அவருக்கு என்ன தோணும்னா, நாம பும்ராவோட பாலை ஃபேஸ் பண்ணோம், இந்தியாவுடைய பவுலர்களை ஃபேஸ் பண்ணோம், இதனாலதான் அவுட் ஆனோம், இப்படிதான் அவுட் ஆனோம், அடுத்த முறை பும்ராவுடைய பவுலரை நாம் பும்ரான்ற ஒரு பவுலரை இப்படி ஃபேஸ் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்வாரு, சரி நம்ம பலமான அணிக்கு எதிராக ஒரு பால் அவுட் ஆனாலும் நம்ம பும்ரா ஓவர்ல தான் அவுட் ஆகணும்ன்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள துளிர்விடும். அப்படிப்பட்ட உத்வேகத்தை நாம வளர்க்கணும்னா கண்டிப்பா இந்த இடத்துல கீழ்த்தனமாக விக்கெட் செய்வதை நாம தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துல கூட சூரியகுமார் யாதவ் இதை செஞ்சிருக்கலாம். ஆனா இதையே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவோ செப்டம்பர் பதினாலாம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராகவோ சல்மான் ஆகா வெளியே நின்று இருந்தா கிரீஸை விட்டு கண்டிப்பா விட்டு தர முடியாது. ஏன்னா இவர்களுக்கு காலப்போக்கில் எவ்வளவு அனுபவம் இருக்கிறது, கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் இந்தியாவுக்கு நிகராகவே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியாத ரூலு? யுஏஇ அணி வந்து இப்பதான் கிளம்பி வந்தாங்க, அவங்களுக்கு இந்த ரூல் தெரியாம கூட இருக்கலாம். காலம் காலமாக இருக்கிறவங்களுக்கே அந்த ரூல் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது அவங்களுக்கு விட்டு கொடுக்கிறது தப்பு இல்ல. ஆனா கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு நிகராகவே விளையாடி இருக்கக்கூடிய ஒரு அணிக்கு விட்டு கொடுக்கிறது அந்த இடத்துல தப்புன்னு சொல்ல வரோம். அப்படி பார்க்கும் பொழுது சூரியகுமார் யாதவ் விட்டு தந்ததும் சரிதான், ஆகாஷ் சோப்ரா சொன்ன கருத்தும் இந்த இடத்துல சரிதான். ஆனா யுஏஇக்கு பண்ண மாதிரி எல்லா அணிக்கும் பண்ண முடியாது. யுஏஇ அணி மாதிரி அவங்களும் எளிமையாக இப்பதான் தொடங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு விளையாட்டு உணர்வை தூண்டணும்னா கண்டிப்பா இந்த செயல்பாட்டை நம்ம செயல்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுத்த முடியாது. அடுத்தடுத்த கிரிக்கெட் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.